வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். அருமையான என் அன்பான கும்பராசி நேயர்களே, ஆனந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் இந்த தமிழ் புத்தாண்டிலே சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். குரோதி வருஷம் பிறக்கிறது. தமிழ் புத்தாண்டிலே குரோதி இருக்கிறது. நம் மனசுல குரோதம் இல்லை, இதான் கும்பம். குரோதம் இல்லாத ஒரு ராசினா கும்பராசி கண்டிப்பா சொல்லலாம். ஆனா என்னமோ தெரியலைங்க, மனசுல குரோதம் இல்லைங்க. எவனை பார்த்தாலும் ஆனா கடுப்பாகுதுங்க, யாரை பார்த்தாலும் கடுப்பாகுதுங்க. எனக்கு என்னன்னே தெரியலைங்க. ஆனா மனசுல எல்லாம் ஒன்றும் குரோதம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனா பா மனுஷங்களை பார்த்தா கடுப்பாகுது. ஏன்னா யாரு செய்யறது நமக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. அவன் அவனும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்புறம் கடைசியில் அவன் பா அவனை பார்த்து நாமளும் செய்ய வேண்டியதா இருக்கு. நாம நல்லது செஞ்சாலும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். கெட்டது செஞ்சிட்டோம்னா உடனே ஐயோ மொய்யோ கொய்யோ மொய்யோன்னு கத்துறான். இப்படி இந்த உலகத்தை பார்த்து புலம்பக்கூடிய ராசியில முதல் ராசியாக இந்த கும்பம் இருக்கிறது. என்னங்க நண்பரே, நான் சொல்றது சரிதானே? அதாவது எந்த வழியில போலான்னு நம்ம ஒரு முடிவு எடுத்தோம்னா அந்த வழியில இன்னொருத்தன் போயிட்டு இருக்கான். நம்ம அகிம்சையில போலான்னாலும் அதுல ஒருத்தன் போயிட்டு இருக்கான். சரி, நம்ம போலான்னா விட மாட்டேங்கிறான். இது மாதிரி எல்லாத்துலயுமே கேட்டு, நிறைய கேட்டு விழுந்திருக்கு. இந்த கேட்டெல்லாம் இப்ப ரிலீஸ் ஆகக்கூடிய அருமையான நேரம் கும்பத்திற்கு. இந்த ஆண்டுல உங்களுடைய பல நாள் கனவு நிறைவேற போகிறது. பல நாள் கனவு, அந்த கனவுல நீங்க இப்ப ஜெயிக்க போறீங்க. இந்த கனவு நிறைவேறுவதனால ஜெயிக்க போறீங்க. ஏற்கனவே கனவுல ஜெயிச்சுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ உங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க. நடக்குமா அப்படின்னு தானே கேக்குறீங்க. நடக்கும். நம்பிக்கையை அதிகமா வைக்கணும். இப்ப யூடியூப்ல வருமானம் வருதுங்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் வருமானம் வருதுங்கிறாங்க. இப்ப யூடியூப்பு ஃபேஸ்புக்ல எல்லாம் வருமானம் எப்படி வரும் சொல்லுங்க? இப்ப நூறு டாலர் வந்தாதான் பணம் கொடுப்பாங்க உண்டா? இந்தியா, அதாவது வெளிநாட்டு கரன்சிக்கு நூறு டாலர் வந்தாதான் இந்தியாவில் இந்தியா பணம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்ப வந்து நூறு டாலர் உடனே வருமா? பெருத்தன முதல் நாள் நூறு டாலர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா கொடுப்பாங்க இல்லையே. இந்த நூறு டாலர் வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகலாம், ரெண்டு மாசம் ஆகலாம். ஒரு நம்ம சேவிங்ஸ் பண்ணுவோம். உண்டியல்னு ஒன்று வச்சிருப்பாங்க அந்த காலத்துல, பார்த்துருக்கீங்களா? பத்து ரூபா கொடுத்து உண்டியல் வாங்குவோம். இப்பெல்லாம் உண்டியல் ரேட்டு அதிகமாக போயிட்டு, அப்போ பத்து ரூபா கொடுத்து உண்டியல் வாங்குவோம். வாங்கி முதல்ல ஒரு ரூபா போடுவோம். ஒரு ரூபா போடும்போது அந்த உண்டியல்ல அந்த பணம் உள்ள போய் விழுந்துடும், டங்குன்னு சத்தம் கேட்கும். அதே ஒரு வருஷம் கழிச்சு அதே திருப்பி ஒரு ரூபாயை போடுவோம், சத்தமே கேட்காது. ஏன்னா ஃபுல்லா இருக்கும். அப்ப ஒரு வருஷம் ஆகுது அந்த உண்டியல் நிரம்புறதுக்கு. ஆனா நாம என்ன பண்றோம்? உண்டியல் வாங்கினோடனே பணக்காரன் ஆகணும்னு யோசிக்கிறோம். என்னங்க பணமே சேர மாட்டேங்குது.
இப்ப புரியுதுங்களா? அப்ப பணமே சேர மாட்டேங்குதுங்கிறத விட நம்ம புண்ணியமும் சேர மாட்டேங்குது. நான் எவ்வளவுதோ புண்ணியம் பண்ணிருக்கிறேங்க, ஆனா அது எனக்கு சக்சஸ் ஆகல. அன்பான கும்பராசி நேயர்களே, உங்கள் புண்ணியம் இப்போ சக்சஸ் ஆக போகுது. புண்ணியம் லேட்டா தாங்க சக்சஸ் ஆகும், லேட்டா தான் சக்சஸ் ஆகும். பாவம் அதை விட லேட்டா சக்சஸ் ஆகும். புண்ணியத்துக்கு பிறகுதான் பாவம் வரும். அதனாலதான் பல பேர் ரொம்ப நல்லா இருப்பான், பார்த்துருப்பீங்க, பல பாவம் பண்ணுவான், ரொம்ப நல்லா இருப்பான். என்ன ஆண்டவா அவனுக்கு மட்டும் நீ வந்து ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிற, எங்களை நல்லவங்களா பார்த்து கெடுக்கிறியே அப்படின்னு கடவுள்கிட்டலாம் நம்ம போய் ரொம்ப திட்டிருப்போம் கடவுளை. நான் முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, அந்த டாலர் மேட்டர் தான். அது வந்து நூறு டாலர் வந்தோடனே தான் இந்தியா அமௌண்ட்டாக மாறுது. அதே மாதிரி அவர் கவுண்டிங் ஒன்று வச்சிருப்பாரு கடவுள், பாவத்தை சேர்த்துக்கிட்டே வருவான். அவனுக்கு பாவம் சேர்க்கிறவனுக்கு தெரியாது. நூறு பாவம் வந்தோடனே அப்படியே தட்டிடுவார், ஒரே தட்டு. இந்த பனை மரத்துல எல்லாம் பார்த்துருக்கீங்களா, தென்னை மரம் பனை மரம் இதுலெல்லாம் அந்த குருத்து வந்திருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, ஒரு அரை அப்படி அறுத்துருவாங்க. ஒரு நல்ல அதுக்குன்னு ஒரு கத்தி இருக்கும். அப்புறம் பதனியா அது வடிய வைப்பாங்க, பார்த்துருப்பீங்க எல்லாம். அது அம்புட்டு அழகா வந்தது இல்லை, அதை அறுக்காம விட்டுருக்கலாமே. இதுதான் பாவம். புண்ணியமும் அதே மாதிரிதான். பாவம் லேட்டா தான் கிடைக்கும். பாவம் பண்றவங்களுக்கு லேட்டா தண்டனை, புண்ணியம் பண்றவங்களுக்கு சீக்கிரமா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதுவும் ஆனா எடுத்த உடனே ஒரு புண்ணியத்துல உடனே கிடைக்காது. ஆண்டுக்கு ஒரு முறை தானே பட்ஜெட் போடுறாங்க. அதே மாதிரி தான் கும்பராசி நேயர்களே, உங்கள் புண்ணிய கணக்கு இப்ப வேலை செய்யக்கூடிய நேரம். உங்கள் புண்ணிய கணக்கு இந்த குரோதி வருஷத்துல நீங்க பண்ண புண்ணியம் உண்மையான வாழ்க்கைக்குள்ள போக போறீங்க. நல்ல அடித்தளத்தை நீங்கள் மேற்கொள்ள போறீங்க. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கனவா போன வாழ்க்கை எல்லாம் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஆனந்தத்தை நீங்க பெற போறீங்க. இல்லறத்துல சந்தோஷம், விவாகம் ஆகாதவர்களுக்கு விவாகம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, அலுவலக வேலைகள்ல இழுபறியா இருந்தவர்களுக்கு நல்ல அலுவலக வேலை, இன்னும் சொல்ல போனா நல்ல இடமாற்றம், வசதியான வாழ்க்கை, அரசியல்ல ஒரு அங்கீகாரம், இன்னும் சொல்ல போனா பிஸி மேனாக ஆக போறீங்க. இதான் உறுதி. சார் எனக்கு டைமே கிடைக்கல சார், ஒரு படம் பார்க்க கூட நேரம் இல்லை சார் அப்படின்னு நீங்க சொல்ற காலம். சார் முதல்ல என் செல்போனையே நான் நோண்டிக்கிட்டே இருப்பேன் சார், இப்ப செல்போனே எடுக்கிறது இல்லை சார், போன் அடிக்கும் போது தான் சார் எடுக்கிறேன், பிஸியா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் நிச்சயம். அதுவும் இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல யோகம், வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு இன்னும் நல்ல யோகம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய காலம்.
ஒரு கிரேடு, உங்களுக்கு பதவிகள், பூர்வீக யோகங்கள் இதெல்லாம் இப்ப கிடைக்கக்கூடிய நேரம். ரொம்ப பெஸ்ட் டைம். எப்படி தெரியுமா? உங்களுக்கு ஆதாயம் பதினாலு பதினாலு ஆதாயத்தை கொடுக்கிறார். ஹைடெக்ல இருக்கீங்க. மகரமும் கும்பமும் தான் பதினாலு ஆதாயம். இந்த ஆதாயம் பதினாலு வரதுனால தொட்டது துலங்கும், கெட்டது விலகும். பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமா வந்து சேரும். பெரிய பணக்காரர்கள் வரிசையில நீங்க வந்துருவீங்க. நிச்சயமா பெரிய மனிதர்கள் வரிசையில வந்துருவீங்க. புகழ் பெற்றவர்களை சந்திப்பீங்க. உறுதியா சொல்றேன், நிறைவா சொல்றேன். மன நிறைவான வாழ்க்கை ஆண்டவன் கொடுக்கறதற்கு இப்ப தயாராயிட்டார். நாம் அதை பெறுவதற்கு தயாராகணும். பூமி லாபங்கள் ஏற்படும். அதே மாதிரி ஒன்னே ஒன்று மட்டும்தான் நம்ம வெறுக்கணும். மனசுல எந்த விதமான கெடுதலான சிந்தனைகளை மட்டும் நம்ம விதைச்சிக்க கூடாது. ஏன்னா அந்த கும்பத்துக்கு மட்டும் ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, நீங்க இன்னொருத்தவன் ஏன் இப்படி நல்லா இருக்கான் பாரு, அவனுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கலன்னா நமக்கு கிடைச்சிரும் உடனே. கெட்டதை மனசுல நினைச்சாலே உடனே தண்டனை நமக்கு கிடைச்சிரும். இதுதான் கும்பராசி. நான் இது ஏற்கனவே ஒரு பதிவுலையும் கொடுத்துருக்கிறேன். அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. என்ன வேண்டுவீங்க கடவுள்கிட்ட இனிமேல்? எல்லோரும் எப்பவும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் வேண்டிட்டு அப்புறமா உங்க சொந்த பிரார்த்தனையை வேண்டுங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் உயர்வதை நீங்களே பார்க்க முடியும். ஊக்கம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறது. ஆஞ்சநேய பகவானை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை உங்க பேர்ல உங்க நட்சத்திரத்துல ஒரு அர்ச்சனை பண்ற வழக்கத்தை இந்த கும்பராசி நேயர்கள் மேற்கொள்ள வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயமாக ஹனுமான் உங்களுக்கு பரிபூரண ஆசீர்வாதத்தை கொடுக்க போறார், ஆனந்தத்தை கொடுக்க போறார், மனோ தைரியத்தை கொடுக்க போறார், எல்லா காரியத்திலையும் ஜெயத்தை கொடுக்க போகிறார். ஜெய வீர ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. ஜெயத்தை கொடுப்பவனும் வந்தா வீரத்தை கொடுப்பவனும் வந்தா. அதனால ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க. விரயம் உங்களுக்கு பதினாலு, ஆதாயம் பதினாலு, விரயமும் பதினாலா? ஆமாங்க, நட்டம் இல்லாத வருஷம். என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை உங்களுக்கு அவர் இன்னொரு இடத்துல செலவு பண்றது கொடுக்கிறார். சில பேர் பணமே இல்லாம செலவு பண்றதுக்கு எத்தனை வழி இல்லாம தவிப்பாங்க. நமக்கு பணத்தை கொடுத்துட்டார், செலவு பண்றதுக்கு ஐடியா கொடுக்குறார், செலவு பண்ணுங்க. அதனாலதான் சொன்னேன், சுப செலவுகள் வரக்கூடிய காலம், சுப நேரம், பொன்னான நேரம். எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. உதவி பண்றதுல அவ்வளவு ஒரு ஆனந்தங்க. இல்லாதவர்களுக்கு உதவி பண்ணி பாருங்க, இன்னும் பெரிய ஆனந்தம். கேட்பவர்களுக்கு உதவி செய்வதை விட கேட்காதவங்களுக்கு உதவி பண்ணி பாருங்க, ரொம்ப ஆனந்தம். நாலு பேர் நல்லா இருக்கணும்னு மனசுல நினைச்சு பாருங்க, அது இன்னும் ஆனந்தம். நீங்க ஒண்ணு கேட்கலாம், இவ்வளவு நினைச்சு எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது, இனிமே நல்லது நடக்கக்கூடிய நேரம். அதான் நான் சொன்னேனே, புண்ணியத்தை இவ்வளவு நாள் சேர்த்திருக்கீங்க, இந்த புண்ணியம் இப்ப கிடைக்கக்கூடிய நேரம். இந்த உண்டியல் பணம் கிடைக்க போகுது, இந்த டாலர் வரப்போகுது, ஓகேவா? இது ஒரு பெரிய அக்செப்ட் பண்ணி உங்க சந்தோஷத்தை அதிகரிக்கக்கூடிய நல்ல நேரம் கும்பத்திற்கு. அற்புதமான காலம். உலக வாழ்க்கையில உன்னதமான தருணத்திற்கு வரீங்க. நிச்சயமா உயர்வான இடத்திற்கு போக போறீங்க. வாழ்த்துக்கள் கும்பராசி அன்பர்களே. ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க. ஜெயவீர ஆஞ்சநேயர் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். குரோதி வருஷம் நிச்சயமாக உங்களை கோட்டை விடாது. இந்த கோடி குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கோடிட்டு உங்களை உயர்த்துவதற்கான வழியை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நாங்களும் எங்களுக்கு நீங்களும் என்றும் துணையாக நிற்போம். ஒரே விஷயம், உங்களுடைய வளர்ச்சி எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தகவல்களை நான் அவ்வப்பொழுது உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறேன். உங்களுக்காக இப்போ நாங்கள் Instagramல ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த ரெண்டோடைய லிங்கையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் தினசரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய லைஃபுக்கு என்ன தேவை, இன்னைக்கு நாளைக்கு அமாவாசையில் என்ன பண்ணணும், பிரதோஷம் என்ன பண்ணணும், உங்களுக்கு எப்படி நாளை நாள் எப்படி கொண்டு போகணும், எந்த கோவிலுக்கு போனால் என்ன லாபம், நம்மளுடைய கடன் தீர என்ன செய்யணும், உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நிறைய பதில்களை, எங்களுக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். அதனால இன்ஸ்டா பேஜ் நீங்கள் ப்ளஸ் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் நிழலாக இருப்போம். நிச்சயமாக நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.